தமிழ் சினிமாவில் இது வந்து ஒரு ரீ ரிலீஸ் காலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்பயாவது ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருந்த போய் வார வாரம் ரெண்டு மூணு படங்கள் ரீ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துருச்சு தமிழ் சினிமா. ஸோ இதற்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா தமிழில் வந்து கதை பஞ்சம், அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இல்லை, திரும்ப திரும்ப மசாலா படங்கள், முகம் தெரியாத ஆட்களுடைய படங்கள், அவசர கதியில் எடுக்கப்படுற படங்கள், இது மாதிரியே வந்துட்டு இருக்கிறதுனால தியேட்டருக்கு வர கூடிய ஆடியன்ஸனுடைய அந்த ஒரு மனம் போக்கே மாறி போச்சு. அவங்க எல்லாமே ஓடிடியில் வர வெப்சீரிஸ் பார்த்துக்குறோம், நல்ல படங்கள் ஓடிடியில் வருது, அதர் லாங்குவேஜஸ் படங்கள் அதை பார்த்துக்குறோங்கிற அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியோட ஒரு தியேட்டருக்கு வந்து ஒரு வீக்கெண்டை என்ஜாய் பண்ணி அங்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு போகிற ஒரு குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து எதுக்கு இந்த படத்தை பார்க்கணுங்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவுடைய ஒரு மனநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால் இன்னும் வந்து இந்த நிலை அப்படியே தொடர்ந்ததுனாக்க இனிமேல் தேட்டருக்கே ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. ஸோ யாருமே வராமல் வெறும் தேட்டர்லாம் காற்றா அடிக்க ஆரம்பிச்சிடும், காற்று வாங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல கதையம்சம் உள்ள கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வரணும். அதுக்கு வந்து நல்ல கதையை எழுதுகிற கதாசிரியர்கள் தேவை. ஸோ கேரளாலெல்லாம் இன்றைக்கி எல்லா டேரக்டர் வேறு, கதாசிரியர்கள் வேறு, கதை ஒருத்தரோடு இருக்கும், அதை டேரக்டர் ஒருத்தர் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, கதை புதுசு புதுசாக வருது. நிறைய நாவலிஸ்ட் கதை எழுதுறாங்க. அதே மாதிரி தெலுங்குல பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலியோட அப்பா அவரெல்லாம் வந்து நிறையா கதை எழுதுறாரு. விஜயகுமார்லாம் அவ்வளவு கதை எழுதுறாரு. பல பாகுபலியில் அவரோட கதை தான். ஸோ அதை வாங்கி டைரக்ட் பண்ணுறப்ப புதுசாக இருக்கும் கண்டென்ட்டு. அது மாதிரி கன்னடத்தில் கூட இப்போ கதாசிரியர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழில் மட்டும்தான் இயக்குனர் தான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு, இப்போ நடிப்பு சேர்த்துக்கிறாங்க. இப்படி எல்லாமே பண்ணுறதுனால பேர்டன் ஜாஸ்தி ஆகுது. எல்லாத்துலேயும் கவனத்தை கொண்டு போகிறதுனால ஒரு ஃபோக்கஸ் இல்லை படத்து மேலே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அதனால் வந்து வார வாரம் ரீ ரிலீஸ் வந்துகிட்டே இருக்குது. இதை தாண்டி இப்போ இருக்கிற டூ கே அண்ட் ஜென்சியோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி சைல்டுஹுட்டில் இருந்திருப்பாங்க. அப்போ ரிலீஸ் ஆன அந்த படங்கள்லாம் அவங்களுக்கு அவ்வளோ பெருசாக ஞாபகம் இல்லை, அவ்வளோ கொண்டாடல. இப்போ தேட்டரில் அந்த படம் வர்றப்ப அப்போ சூப்பர் ஹிட் ஆனப்போ இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது, பிளாக் பாஸ்டர் ஆகுது. அதை தான் நம்ம பார்த்தோம். கடந்த காலங்களில் வந்து ரீ ரிலீஸ் படங்களான விஜயனுடைய கில்லி மிகப்பெரிய வசூல் சாதனை, பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கோடி ரூபா வசூல் பண்ணி ஒரு பெஞ்ச் மார்க்காக மாற்றுச்சு. அப்புறம் சூப்பர் ஸ்டாரினுடைய படையப்பா படம் என்ன ஒரு வசூல் சாதனை, படையப்பா படம் அப்படி ஒரு. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் டூ வீக் முன்னாடி வந்த மங்காத்தா, மங்காத்தா வந்து மிகப்பெரிய வெறியாட்டம், பதினஞ்சு கோடி ரூபாய் கலெக்ஷன் அஜித் படம். அன்னைக்கு ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு, புது படத்துக்கு ஒருத்தர் கூட வரல, எல்லாமே மங்காத்தாக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சியாக போயிட்டுருக்கு. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டேரக்டர்ஸு ஹீரோ வந்து அந்த தங்களுடைய பெஸ்ட் ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணி அதை வந்து ஷோகேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஒரு வரவேற்பும் இன்றைய இளைஞர்கள்ட்ட இருக்கிறதுனால இது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ பிப்ரவரி பதினாலு காதலர் தினம். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு காதலர் தினத்தை மையப்படுத்தின படங்கள்லாம் சும்மா டார்கெட் பண்ணி கொண்டு வராங்க. இந்த வாரம் ரேஸில் வந்து ஏற்கனவே தமிழ் சினிமாலேருந்து ஒரு எட்டு படம் லிஸ்ட் அவுட் பண்ணி ரிலீஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மயிலாஞ்சி, மயிலாடு, இப்படி நிறைய படங்கள், ஒரு எட்டு படங்கள் சின்ன சின்ன படங்கள் லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு. ஆனால் இதை தாண்டி இன்னும் ஒரு நாலு படம் ரீ ரிலீஸ் படங்களாக கிளம்பிறங்கியிருக்கு. ஏற்கனவே வந்து மின்னலே படம் வரப்போகிறதா அறிவிச்சிட்டாங்க. ஸோ கௌதம் மேனனுடைய முதல் படம், மாதவன் ரீமாசன் நடிப்பில், நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் அவ்வளவு பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, வசீகரா சாங்கெல்லாம் வேறு லெவலில் ஹிட்டு. ஸோ அந்த படம் காதலர் தினத்தை முன்னிட்டு பதிமூணாம் தேதி உள்ளே வருது. அதுக்கப்புறம் அமீர் டைரக்ஷனில் சூர்யா நடிப்பில், சூர்யான் த்ரிஷா நடிப்பில் வெளியான மௌனம் பேசியது. மௌனம் பேசியது படம்லாம் என்ன மாதிரியான ஒரு படம். ஸோ யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்லாம் வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ பாட்டும் அதில் செம ஹிட்டு. ஸோ அந்த படமும் காதலர் தின ஸ்பெஷலாக பதிமூணாம் தேதி களமிறங்குது. ஸோ இந்த ரெண்டு படம் பதிமூணாம் தேதி. இது இல்லாமல் டிஆர், ஸோ டிஆர் படங்கள் வந்து காதலை வந்து வேறு லெவலில் சொன்ன படங்கள் நிறையா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவரோட உயிருள்ளவரை உஷா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழித்து பதிமூணாம் தேதி ரீ ரிலீஸ் கொண்டு வராரு. ஃபுல்லாக டிஜிட்டலைஸ் பண்ணி ஃபோர் கே டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில். ஸோ எஸ் டிஆர் படங்கள்லாம் நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இப்போ இந்த படங்கள்லாம் கூட சேட்டலைட்டில் அப்பப்போ போடுவாங்க, பார்த்துருப்போம். ஆனால் டிஆர் வந்து வேறு எந்த சேட்டலைட்டுக்கும் அவரோட படங்களோட உரிமையை கொடுக்கல, அவரே தான் கையில் வச்சுட்ருக்காரு. அவருடைய சிம்பு அந்த டிஜிட்டல் டிஜி ஆப்பில் தான் அந்த படத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் கண்ட்ரோலை வச்சுருக்க அந்த படங்களோட ரைட்ஸை இனி ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ண போகிறாரு. அதில் முதலாவதாக உயிருள்ளவரை விஷா இந்த காதலர் தின கொண்டாட்டமாக பதிமூணாம் தேதி களமிறங்குது. ஸோ மூணு படம் பதிமூணாம் தேதி லாக் பண்ணிட்டாங்க. இதை தாண்டி நாலாவது ஒரு படம் காதலர் தினம் அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட கதிர் டைரக்ஷனில் குணால் சோனாலி பிந்த்ரே நடிப்புல மிகப்பெரிய ஹிட்டுங்க. இதில் இருக்க பாட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ரஹ்மான் மியூசிக்கில் அத்தனை பாடங்களும் ஹிட்டு. அந்த அதுவும் குணால் அந்த சோனாலி பிந்த்ரே அந்த கெமிஸ்ட்ரி ஆகட்டும், அந்த பாடல் படமாக்கப்பட்ட விதம், இதெல்லாம் பார்க்குறப்ப காதலை வந்து காதலிக்காதவங்க கூட காதலிக்கணுங்கிற எண்ணம் வரும். ஸோ அப்படிப்பட்ட காதலர் தினமும் பதினாலாம் தேதி கரெக்டாக வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு களமிறங்குது. ஸோ இந்த நாலு படம் இந்த வாரம் ரீ ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கிறதுனால ஏற்கனவே லிஸ்டான எட்டு படங்கள் பயந்து ஒதுங்கி நிற்குது, வரலாமா வேண்டாமான்னு. ஸோ தேட்டர் கிடைக்காது. அப்படியே தேட்டருக்கு வந்தாலும் இந்த ஒரு லவ் சப்ஜெக்ட் உள்ள படங்களை தான் இளைஞர்கள் விரும்புகிறாங்க, அதுக்கு தான் கூட்டம் வரும், புக்கிங் ஆகும் அப்படிங்கிறதுனால போட்ட காசு எடுக்க முடியாதுன்னு திணறிட்டு இருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்கள்லையாவது இயக்குனர்கள் நல்ல கதாசிரியர்களை வச்சு நல்ல கதையை எழுதி அதுக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே டயலாக் பண்ணி டைரக்ட் பண்ணால் தமிழ் சினிமா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ நடக்கிற விஷயங்களை பார்த்தாலே தெரியுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. அதனால் அரசியலில் ஒரு பெஞ்ச் மார்க் படமாக சொல்லப்படுற அமைதிப்படை சத்யராஜ் மணிவண்ணன் டைரக்ஷனில் வந்த படம் அது அடுத்த ரெண்டு வாரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் ஜனநாயகன் படம் எல்லா பிரச்சனையும் தாண்டி இந்த மாத கடைசியோ இல்லை மார்ச் ஃபஸ்ட் வீக் உள்ளே வரப்போகுது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில படங்கள்லாம் வரதுனால ஸோ இந்த சின்ன படங்களுக்கு நீ தேட்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள படங்களை பார்த்து எடுத்து கரெக்டான ப்ரமோஷனோட தேட்டருக்கு வந்தால் நிச்சயமாக இப்போ வித் லவ்லாம் வந்தது, அவ்வளவு ரசிகர்கள்ட்ட அவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு கதையம்சத்தோட ஒரு மேக்கிங்காக ஒரு நல்ல படமாக இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த படத்துக்கு வரவேற்பு இருக்கும். இனி வரும் காலங்களில் தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் இதை சிந்திச்சு செயல்படுத்துவாங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.